ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடுப்பா.
யோ சின்ன ஆசாரி, என்னையா நீ குதிரைக்கு லாடம் கட்டுற லட்சணம்?
என்ன?
ஒரு ஃபர்லாங் நடந்தா குதிரை நொண்டுது.
ஆமா, சும்மா சும்மா லாடத்தையே மாத்திக்கிட்டு ஒரு தடவையாவது குதிரைய மாத்தியா? காலு தேஞ்சி முழங்காலுக்கு வந்துடுச்சு, இன்னும் இத போய் குதிரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாரு.
குத்தூசி ராவுத்தருக்கு திப்பு சுல்தான் நினைப்பு. இந்த குதிரையை வச்சு இந்த ஊரையே ஆண்டுகிட்டு இருக்கதான் நினைச்சிருக்காரு.
டேய் நீ பேசாதடா. உன் கூட ஒன்னா படிச்சவன் இன்னைக்கு டெல்லியில பெரிய வேலையில இருக்கிறான். நீ என்னடா நான் டீ கடை பெஞ்சில உட்கார்ந்துகிட்டு எவன் வயசுக்கு வந்துட்டா எவளுக்கு இம்மா பெரிய கொண்டா இருக்குன்னு கலெக்ட் பண்ற.
நான் என்றது இருக்கட்டும் பாய், டெல்லியில அவன் எதை எதை எண்ணிட்டு இருக்கானோ.
ஏய், டெல்லியில அவன் எதை வேணாலும் எண்ணட்டும், இந்த ஊர்ல நீ ஒழுங்கா இருக்க போறியா இல்லையா?
ஏன் நான் என்ன பண்ணிவிட்டேன்?
இதுக்கு மேல என்னடா பண்ணணும்? ஒரு வயசு பொண்ணு தண்ணிக்கு போனா அவளை கீழே தள்ளி குடத்தையே நெளிச்சிட்டிய.
வயசு பொண்ணுகிட்ட விளையாடாம கிழவங்கிட்ட விளையாடுவாங்க? கட்டிக்க போறவன் முறை பொண்ணு, அதான் விளையாடிட்டேன்.
கட்டிக்க போறியா? டேய், என் மக வயித்து பொண்ணை கட்டிக்கிறதுக்கு நீ யாரா?
எங்களுக்கும் அது மாமன் பொண்ணுதான். குடுக்கலைன்னா குண்டு கட்டா தூக்கிட்டு போயிட்டு கோயில்ல வச்சு தாலி கட்டிடுவேன்.
டேய், வார்த்தை அளந்து பேசுறான். ரவுடித்தனமா பேசின புடிச்சு தென்னை மரத்துல கட்டி வைக்க சொல்லிடுவாமா.
எதுக்கு என் மவனை தென்னை மரத்துல கட்டி வைக்கணும்? நாளைக்கே வெத்தலை பாக்கோட போய் உன் மருமகன் சிங்காரத்துக்கிட்ட உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடுன்னு இவன் கேட்டான்னா மாட்டேன்னு சொல்லிடுவானே.
வேண்டா, டெல்லியில என் மகன் ஒருத்தன் இருக்காங்கிறதே மறந்துட்டீங்களா? அவனோட அக்கா சாகும் போது அந்த பொண்ணு அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடுங்கன்னு சொல்லிட்டு செத்தாளே, அதையும் மறந்துட்டீங்களா?
இருக்கட்டுமே, இவனும் ஒரு வகையில முறப்பையன் தானையா.
அட அறிவு கட்டவனே, ஒரு பொண்ணை எத்தனை பேரா கட்டுறது?
டெல்லி நாகரிகத்துக்கும் இது இருக்கிறதுக்கும் அவன் போய் இதையா கட்டுவான்? அவன் இந்நேரம் என்னென்ன முடிவுல இருக்கானோ.
என்ன முடிவுல இருப்பான்ற நீ?
நம்ம ஊரை விட்டு வெளியூர் போன பயலுவோ திரும்பி வரும்போது ஒரு பொண்ணோட தான் வருவானுங்க. உன் பையனும் அப்படி எதையாவது ஒண்ணு இழுத்துக்கிட்டு தான் வருவான்.
என்னடா சொன்ன?
ஏய்யா, கை கொசந்த புள்ளி அப்படி கீழே தள்ளி போட்டியா? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனா?
பேசாத. வயசுக்கு வந்த பொண்ணை கீழே தள்ளி விட்டுட்டான், அதை கேட்கறதுக்கு உனக்கு யோக்கியதை இல்ல. நீ எல்லாம் ஒரு மணியக்காரனாடா, அந்த வேலையை விட்டுட்டு.
என்ன கீழே தள்ளி விட்டுட்டீங்க. பதிலுக்கு நான் உங்க மேல கை வச்சா என்ன இருக்கும்?
ஏண்டா என் மேல கைய வச்சு விட்டு உசுரோட போயிடுவா நீ?
இருங்க இருங்க, என்னங்க இது? பங்காளி பகுத்தாளிக்குள்ள நடு ரோட்ல எப்படி சண்டை போட்டுக்கிறது அசிங்கமா இல்ல?
ஏ குத்தூசு, நீயே சண்டை ஆரம்பிச்சு விட்டுட்டு சண்டை முடியும் போது சமாதானம் பண்றியா? உன்ன
யோ துருத்தி, இதோட நிறுத்திக்க.
இத பாருங்க, டெல்லியில இருந்து உங்க மகன் வரப்போறான். உங்க பேத்தியை கட்டிக்க மாட்டேன்னு சொல்ல போறான். அப்புறம் நீங்களா சேர்ந்து என் கால்ல விழுந்து என் பொண்ணை கட்டிக்க கட்டிக்கன்னு கெஞ்ச போறீங்க பாருங்க.
உன்னையா பாக்குறியாடா?
ஆமா,
இப்பவே என் பையனுக்கு கடுதாசி எழுதி வரவழைச்சு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்ட வைக்கல, என் பேர் முத்து கருப்ப இல்ல.
சபாஷ், சரியான போ.
இந்தாடா.
குடத்தை உருக்கி கிண்ணி ஆக்கிடாத.
சகல ஐஸ்வர்யமும் இந்த மகன் ராஜாவுக்கு தகப்பனார் முத்துக்கருப்பனும் தாயார் அலமேலும் எழுதி கொண்ட கடிதம். நீ டெல்லி பக்கமே இருந்துருவே, நம்ம ஊர் பக்கமே வரமாட்டேன்னு எல்லாம் தெரிஞ்ச மணிகார மகன் ஜெயபால் சொல்ல போக எனக்கு அவனுக்கு வாய்ப்பேச்சு முத்தி கடைசியில் அது கை கலப்பா முடிஞ்சு போச்சு. நான் சொல்றதை என் மகன் கேட்கலன்னா என் சிண்டை அறுத்துக்கிறேன்னு நான் சபதம் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு வந்து என் சிண்டை காப்பாத்து. அப்படி இல்லைன்னா நானும் உங்க அம்மாவும் வண்ணாத்தி பாறையில விழுந்து தற்கொலை பண்ணிக்குவோம். இப்படிக்கு முத்துக்கருப்பன். பின் குறிப்பு, இந்த கடிதாசை தந்தி போல் பாவித்து வரவும். வரலன்னா எங்க ஊர்ல ஏழே ஏழு வீடு தான் இருக்கு. ஆனா டெல்லியை விட பரபரப்பா காட்டுறானுங்க. டெல்லியில் இருக்கிற மிலிட்டரியை கொண்டு போய் அந்த ஏழு வீட்டுக்கு முன்னால் நிப்பாட்டினா கூட அடங்க மாட்டானுங்க. நான் நேரா போனா தான் அடங்குவானுங்க. சரி, நான் போயிட்டு வர்றேன்.
நீங்க அவசியம் போகணுமா?
நீ கவலைப்படாத. இந்த தடவை நான் திரும்பி வரும்போது நம்ம விஷயத்தை பத்தி ஒரு முடிவு பண்ணிட்டு வந்துடுறேன்.
एयर इंडिया की उड़ान ए आर चार शून्य चार से बम्बई लंदन तथा न्यूयॉर्क जाने वाले यात्री कृपया आपका वाहन सीमा शुल्क के बाद चेक कर जांच करवाएं।
நீங்க டெல்லியில இருக்கீங்க, எனக்கும் டெல்லிக்கு வரலாம்னு ஆசை. கண்டிப்பா நம்ம ஊர்ல எலெக்ஷன் நிக்கத்தான் போறேன், டெல்லிக்கு வரத்தான் போறேன்.
நீ அங்க வராத, பார்லிமெண்ட் கெட்டு போயிடும்.
சரிங்க
Shut up, nonsense.
சின்னவங்களே, நம்ம வண்டி இங்க நிக்குது. சரி கோச்சுக்கிறாதீங்க, ஏறுங்க.
சீ, மூடுற வாய. பெரிய பென்ஸ் டொயோட்டா காரு, நம்ம வண்டி இங்க நிக்கிதான். சூட்கேஸ் வண்டிக்குள்ள வைடா.
நம்ம ஊர்ல இதாங்க பென்ஸ்காரு, ஏறுங்க.
வண்ணாத்தி பாறையிலிருந்து விழுந்து சாகிற அளவுக்கு என்னடா சண்டை?
நேரம் வந்து பார்த்தா தானே தெரியும். நீங்க பாட்டுல டெல்லியில கண்ண மூடிட்டு இருந்தீங்கன்னா.
நான் டெல்லியில கண்ணை மூடிட்டு இருந்தனா கண்ணை திறந்துட்டு இருந்தனா நீ வந்து பாத்தியா? பாத்தியாடா பாத்தியா?
அடிக்காதீங்க சின்னவங்கள, இவ்வளவு பெரிய ஆபீசர் ஆயிட்டீங்க, இன்னும் அடிக்கிறத விட மாட்டேங்கிறீங்களே.
இப்படி நாலு தடவை லெட்டர் போட்டீங்கன்னா பேசாம இமயமலைக்கு அடிவாரத்துல போய் காவியை கட்டிட்டு உட்காந்துருவேன்.
என்ன அடிச்சு என்ன பண்றது? ஊருக்குள்ள ஒவ்வொருத்தன் குடுமியை பிடிச்சு நிக்கிறாங்க.
இன்னும் அவனுக்கு கிராப்பு வெட்டிக்கலையா? குடும்பத்தோட தான் இருக்கானுங்களா?
ஆமா, எங்க வெட்டினாங்க அப்படியே தான் இருக்காங்க.
ஊருக்குள்ள வர்றதுக்கும் போறதுக்கும் ஒழுங்கா ஒரு தார் ரோடு போட முடியல. அப்புறம் இருக்கிற அவனுக்கு சண்டை போட்டுக்கிறானுங்க.
டெல்லி மாதிரி இங்க தார் ரோடு இருந்தா விவசாயம் யார் பண்றதா? இந்த ஊர் இப்படி இருந்தா தான் அந்த ஊர் அப்படி இருக்க முடியும்.
பதிலுக்கு பதில் பேசாம ஓட்டு, இல்லைன்னா பல்ல உடைச்சு போடுவேன்.
ஒழுங்கா போ, இல்ல பிச்சு விடுவேன்.
யாரடா சொன்ன?
மாட்ட சொன்ன.
ஆ, நம்ம ஊர் வந்துருச்சு. சின்னவங்களை இறங்க.
ஏன்டா வண்டி நிறுத்திட்ட?
இதுக்கு மேல வண்டி போகாது, எல்லாம் நடவு நட்டாச்சு. நடந்தே நம்ம ஊருக்கு போகணும். ஆ, இங்கதான் காளி தகவல் இருக்கு, நல்லா கும்பிட்டுக்குங்க. ஆ, நான் முன்னாடி போய் தகவல் சொல்றேன், நீங்க பின்னாடி நடந்து வந்துருக்க.
இந்த ஊருக்கு வர்றதுக்கு புல் சூட்டு வேற.
இப்பதான் டெல்லியில இருந்து வரீங்களா?
ஏன் இதுக்கு முன்னாடி வந்து என்ன செஞ்சிருப்ப? ஒரு பக்கம் மாடு, ஒரு பக்கம் எருமை. இதுல தாண்டா உங்க ஒத்துமையை நிலைநாட்டிருக்கீங்க. நீங்க ஒத்துமை ஆகாதீங்க. ஓட்டடே,
ஏன் தம்பி சௌக்கியமா வந்து சேர்ந்தீங்களா?
டெல்லியில நான் என்ன சீக்காவா படுத்திருந்தேன்? கேள்வியை பாரு.
கோச்சிக்காத தம்பி.
அடே ராஜாவே ராஜே, உங்க வீட்டு கல்யாணத்தை பத்தி இந்த ஊரே பேசிட்டு இருக்கு. நீ சின்ன வயசுல இருந்து படிப்படியா முன்னேறிது நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்ம ஊர் மண்ணில பிறந்துட்டு டெல்லி வரைக்கும் போய் பெரிய ஆபீஸ்ல வந்துட விளையாட்டு காரியமே என்ன?
அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நீங்க திரும்பி போறீங்களா இல்ல நான் திரும்பி போகவா? ஏன்னா ரெண்டு பேருமே மாத்தி நடந்தா சேத்துல விழுந்துருவோம்.
நீ ஊருக்குள்ளே வரவே கல்யாண விஷயம் வேறு, நீ திரும்பி போகக்கூடாது, நானே திரும்பி போறேன்.
அதெல்லாம் வேண்டாம், கொடை விரிங்க. சும்மா கிக்கிங்க. அத
தள்ளிட போறே.
இந்த ஊருக்குள்ள வர்றவனுக்கு சாதாரணமா வர முடியாது. பார் விளையாட்டு, கம்பி மேல நடக்கிறது, high jump, low jump, somersault, வளையத்துக்குள்ள நுழையிறது, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் வர முடியும். கொலகார பயலுங்க, எதிர்க்கு கண்ணி வச்சு பிடிக்கிற மாதிரியே பிடிக்கிறானுங்க.
இந்த மாதிரி புல் சூட்ல இது மனுஷனுங்களை பார்த்ததே இல்ல. இது பார்த்த மனுஷனுக்கெல்லாம் கோமணமும் ஆப் ட்ரௌசரும் தான். என்ன முகமூடி திருடன்னு இது நினைச்சிடுச்சு. டெல்லியில் இருக்கிறவங்க எல்லாம் இப்படி புல் சூட்ல தான் இருப்பாங்கன்னு இதை நான் டெல்லிக்கா கூட்டிட்டு போய் காட்ட முடியும்? இல்ல நான் தான் கோமணத்தோட வர முடியுமா? ஏய், கல்ல எடுத்த பல்ல உடைச்சிருவேன். நான் டெல்லி லெவல் இருக்கேன், என்ன உள்ளூர் லெவலுக்கு ஆக்கிடாத.
டெல்லியில இருந்து வந்தாலே பிரச்சனையா தான் வராங்க. ச்சே. பெரியவங்களே, சின்னவங்க வந்துட்டாங்க.
அங்கே இருப்பா.
கால்ல ஊத்தாத, என் தலையில ஊத்து. உங்க ஊருக்கு வந்ததுக்கு காரி மூஞ்சில துப்பி திருப்பி அனுப்புங்க.
ஏண்டா இப்படி எல்லாம் சொல்ற? நீ டெல்லியில இருந்து வந்துருவே வந்துருவேன்னு உன்னை பார்த்த கண்ணு பூத்து போச்சுடா.
அடச்சா வாய மூடு. வந்தது வராதமா ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிறேன்.
போகும்போது நல்லா தானே போனா?